அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
வழி நடுகே காட்டு மல்லி பூத்திருக்கு, யாரு மகள் பார்க்கலையே, எனக்கா பூத்தது காட்டுக்குள்ளே, வருமா வருமா வீட்டுக்குள்ளே. வழி நடுகே காட்டு மல்லி.
ஏய், ஒரு பெண்ணா பிறந்த எப்படி அடக்கி ஒடுக்கமா வரணும்? அந்த பையன் ஆறு வாய்த்தாலும் பார்த்துக்கலாம் மறுபடியும்.
ஏன்டா பாக்குற, ஈன்னு பாடுற? என்னங்க இத பாருங்க, ஆத்து தண்ணி அடிச்சு போறதுக்கு கிணத்து தண்ணி தானே, எங்க போயிட போற?
பிரியா,
இந்த அரண்மனையே அதிகம் வாழ்ந்துட்டு வர.
ஆமா
ஏங்க அப்படி இருக்கின்ற பொழுது அதுக்குள்ள அவசரப்பட்டுட்டீங்களே.
கண்ணகி, தவறாக என்ன வேண்டாம்.
சொல்லுங்க.
நாம் இருவரும் யார்? இப்போது காதலர்கள், வருங்காலத்தில் இருவரும் கணவன் மனைவி. அப்படி இருக்கும் பொழுது ஒரு கணவன் மனைவிக்குள் நடக்கக்கூடிய இல்லறம் தான் நடந்தது. தவறாக என்ன வேண்டாம். கால நேரங்கள் ஒன்று கூடி வரட்டும். என்னுடைய தாய் தந்தை இடத்தில் எடுத்து கூறி முறைப்படி நாம் இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாம்.
என்னங்க என்னை ஏமாத்த மாட்டீங்களே, என்னை கைவிட மாட்டீங்களே?
ஏமாத்த மாட்டேன், ஒண்ணு கூட தெரியாது, கையெல்லாம் விட மாட்டேன்.
இத பாருங்க, அப்படியே நாளை இருவரும் நம்ம இதே இடத்துல நான் தான் வருவேன், நான் தான் வருவேன்.
நான் தான் முன்னாடி வருவேன், நான் தான் வருவேன். இன்னைக்கு நாளைக்கு எங்க போறோம்? ஆற்காடு பக்கத்துல பழைய மாங்காடு.
ஆமா வாங்க.
புறப்படு.
ஜெயமோகனரும சிங்கார நதிமேடு வனத்த உதார
நட்டவதாரன்
இலங்கவர்த்தி அமதி ஒழுத்து விண்ணளவும் மண்டலமும் குண்டலமும் அலங்க வாழ்க எங்கள் வன் தமிழ்நாடு.
நாடு
கண்ணலும் தண்டலும் தண்டலும் நாடு கதிரவன் காலையில் குழுவுடன் பாடு. கண்ணலும் தண்டலும் தண்டலும் நாடு கதிரவன் காலையில் குழுவுடன் பாடு. காதல வீரமும் காவியமாடு,
காவியமாட
காதல வீரமும் காவியமாட களமதில் எங்கள் எதிரியாட வாழ்க எங்கள் வன் தமிழ்நாடு.
நாடு.
நீர்வளம் நிலவளம் குடிவளம் மிக வளம் பொருந்திய இந்த கனக நாட்டை கனக மன்னன், கனக மன்னன் என்ற பெயர் சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறேன். யார் எங்கே காவல்?
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
வாயக்கா பூசணிக்கா.
வரும்போது
தாலி அறக்கா. ஐயா ஐயா, என்ன கழுத்து போட்டுல கட்ட அடிக்கிற மாதிரி அடிக்கிற?
என்ன சமாச்சாரங்கிற?
ஏய், யார் யார் அடிக்குது?
என்ன அடிக்காதியா ஓவுதே அச்சி கிடக்குறாண்டியம்மா.
போண்டா ஓவா ஓவண்டா என்ன தலைவிடா நீ?
வாத்தா சரியான பூட காசுல நீ இந்த பார், ஒரு நேரம் மேல இருக்க மாட்டேன், வாத்தா பலாலு குத்துவேன்.
ஏய், யார் அடிப்ப?
என்ன யார் அடிப்பா?
யாரு கை வாங்குற?
என்ன யார் அடிப்பேன்னு கேக்குறேன்.
ஏய், ஏன் நேரம் பத்து வர?
ஏன்டா நேரம் பத்து வரைக்கும் ஏமா அடிப்பா?
நேரம் பத்து வந்தா அடிப்புண்டா.
This is மாமா கெவுரு வடை
ஏய், இது எந்த இடம்?
நாடக மேடை.
அரசப்பை
நாடக மேடையா? நாடக மேடையா?
ஏங்க நாடக மேடைங்க இது மாத்திட்டாங்களா என்ன?
என்னுடைய அரசவை. ஏய், இந்த அரசவைக்கு வரணும் என்றால் முதலில் அடக்கம் தேவை.
ஏய் ஆமாங்க. அரக்கம் அமரர் உய்க்கும் அரகாத்துகள் அன்றாறு கீக்கும். அம்மா கீதிரி, அம்மா கீதிரி.
கீதா
அண்ணா
ஓ
கீதா
அடிக்கிறாரு அண்டுதான்
இல்ல நெண்டுது.
எங்க நடந்தது?
என்னவோ நேரம் சரியில்லை பாத்துக்கினேரா.
யாருக்கு?
ஊராமட்டு புள்ளிய மாணவரியா அடிச்சுக்கிற.
ஏய்,
நீ அடிக்கிறதுக்கா எங்க அப்பா அம்மா பெத்து போட்டாங்க?
ஆமாண்டா ஆமாண்டா.
ஆ மேடையில் அடிச்சு நான் செத்துட்டேன், எங்க அம்மாவுக்கு புள்ள கொடுப்பியா?
சொன்ன மாதிரி சபையில எப்படி சொன்ன மத்தியா எப்படி?
என்ன சொன்னா பாத்தியா?
அண்ணா அவங்க அவர் என்ன உங்க மேல வச்சுக்கிறாரு என்ன?
ஆ எங்க அம்மால அவரு ஏம்பா என்ன பாத்தியா?
பின்ன என்ன புள்ள குடுப்பியான்னு கேக்குற?
ஆ
எங்க அம்மாக்கு பிள்ளையா வருவியான்னு கேட்கணும்.
ஓ my God,
என்ன காட்டு? ஏய், என்னடா டொப்பி கேட்டுற? என்ன டொப்பி கேட்டுற?
காத்து வரல தொப்பி கட்டினா.
அச்சிருவா.
பயம் இருக்குதா?
ஐயோ ஐயோ ஐயோ.
பயம் நடுங்குனா ஜாக்கிரதை.
ஆ உருவாய்
தயாரவா?
ஐயா
உனக்கு என்ன நேரம்?
ஐயா, உங்களை பார்க்கலான்னு ஓடி ஓடி வரேன். வர வழியில ஒரு வஞ்சி, அவளும் நானும் கொஞ்சி ரெண்டு பேரும் கலப்படம் செஞ்சு அங்க வித்து நாங்க வெள்ளாரி பிஞ்சு வாங்கின அஞ்சு சாப்பிட்டவன வீங்கிடுமா ஐயா.
வஞ்சி கொஞ்சி செஞ்சு வெள்ளாரி பஞ்சு அஞ்சு என்ன என்னது என்னது நெஞ்சு
நெஞ்சு சொல்றதுக்கு முன்னாடியே அடி.
கமனாட்டிய குட்டி நெச்சின்னு சொல்லாண்டா.
அப்படி சொல்லு.
நீ ஏன்டா அவர் வாயில வைக்கிற?
என்னது என்னது வைக்கிற வாயில?
நான் எதுவும் வைக்கலடா.
ஏங்க ஆடா விரல சொல்லுங்க.
ஏய்,
வர வர மச்சாளுக்கு வர மாதிரியா கோவம் வருது உனக்கு.
அப்படின்னா நான் யாரு? யாரு நானு?
தெய்வமே தெய்வமே.
அது
அதேதான். டேய் ஐயாவுக்கு சாமான் எடுத்தாடா.
சாமானே கிடைக்கல.
அதான் எடுத்தா உட்காரு, சாணி போடு.
நானா
இந்த சாமான்ல தான் உட்காரணும் ஐயா.
எனக்கு முன்னதாக வந்து இந்த அரசவைக்கு என்னென்ன தேவை
ஏ
ஆ
அதெல்லாம் ஏற்பாடு செய்யணும்.
நாங்க தான் வரலையே, நீயே வந்த.
என்னது என்னது?
முன்னாடி நாங்க வரலையே, நீ ஏன் முன்னாடி வந்த?
ஒரு வேலைக்கார பையன் நாட்டு மன்னர் வராரு அப்படின்னா யாரு முன்ன இருக்கணும்?
ஏ வேலைக்காரன் தான் முன்னாடி இருக்கணும்.
ஏன் ஏன் எனக்கு பின்னாடி வர?
நாங்க தான் முன்னாடி வரல, நீயே வந்த.
உனக்கு என்னடா நேரம்?
உர்றா டேய், நம்ம பையன்டா, உர்றா உர்றா.
ஏய், யார் நம்ம பையன் அப்படி சொல்லு.
அவன் நம்ம பையன் விடுங்க, அவன் நம்ம பையன். ஐயா கோபப்படாத, குசு வரும்.
சரி, டேய், உனக்கு வரப்போது பாரு.
ஏ இப்ப கொரோனா வருதா?
ஆ வரும்.
சரி, உனக்கு என்ன நேரம் சொல்லு.
Sit down please, take your metal seat.
அமர்கள் மாமன்னா.
American மாமா அண்ணா, மாமா மன்னானா தெரியா?
மாமா மன்னனா? அது எப்படி எப்படி
மன்னருக்கெல்லாம் மன்னர் மாமா மன்னர். மன்னவாரே மன்னவாரே மன்னவாரி துண்ணவர்.
மன்னவாரி நான் துன்ற.
கோபப்படாத ஐயா, உட்காரு.
உக்கா யாரு? உக்கா யாரு?
எங்க அக்காவா?
ஏய் உக்கா யாருப்பா?
அண்ணா.
ஓ,
அவங்க அக்கா நீங்க என்ன கேக்குறீங்க?
உங்க அக்காளுக்கு சீமந்தம் பண்ண கேக்குறாங்க.
என்னது சீமந்தமா?
ஆமா ஆமா, சீமந்துக்கா புட்டு கொடுப்பாங்க, உட்கார வச்சா தான் தருவாங்க.
புட்டு கொடுப்பாங்களா? அண்ணா உக்காந்துட்டாருண்ணா.
என்ன? ஐயோ, ஆம்பளை உட்கார வச்சா இல்ல பொம்மையாட்டி உட்கார வச்சா?
அப்ப யாருண்ணா இவரு?
இவரு
யார்? நானா?
கல்யாணம்.
ஏய், யார பார்த்து என்ன சொல்ற?
மானாவரியா அச்சுன்னு வச்சுக்க, ஸ்பிரிங் வச்சுக்கணும், ஸ்பிரிங் வச்சுக்கணும், மூஞ்சில அடிக்கும்.
அடிக்கண்டா அடிக்கும்.
ஏற்கனவே ஸ்பிரிங் லூஸ் ஆகுது.
ஆமாண்டா, ஆள் ஏமாந்தா அடிக்கடா.
என்ன ஆளு ஏமாந்து அடிக்குதா?
ஏய் பிச்சு விடும் பிச்சு.
உட்காருங்க. ஆமா ஆமா, பாத்து உட்காரு.
சொல்லு. ஏய் என்னடா
ஏ ஏ
பீரோவில் துணி மாட்டிக்குதுங்க.
பீராவளியா?
பீரா இல்லடா, இது சைடு லாக்கர்ரா இது.
எங்கடா இருக்குது பீராவல் ஆக்குற? எங்க இருக்குது?
ஏய் சைடு லாக்கர் இல்லடா.
எல்லாம் அங்கதான் வச்சுக்கோ.
எங்கடா இருக்குது?
ஏய் ஸ்குருவுல மாட்டிக்குதுடா.
மாட்டுடா மாட்டோம்.
ஸ்க்ரூ கொஞ்சம் டைட் பண்ணு.
உட்காருங்க உட்காருங்க.
சொல்லு.
அப்பப்போ எழுந்து எழுந்து உட்காருது, ஆய் வரும்.
வருண்டா வரும்.
கேளுங்க ஐயா,
இப்ப என்னதான் கேக்குறேன் நானு?
என்னதான் கேட்டுக்கிறா?
ஏன்டா நேரம் பத்து வந்த?
அப்படி கேக்குறீங்களா? ஐயா எனக்கு ரொம்ப நாளா கல்யாணமே ஆகல ஐயா.
கல்யாணமா?
பொண்ணு வீட்டுக்காரர் வந்து பாக்குறாங்க, பார்த்துட்டு பார்த்து போய் கேக்குறாங்க.
எங்கிருந்து பண்ணி கொடுப்பாங்க?
ஏன் என்ன தமா துண்ணா ஆளு குள்ளமாக்குறனே வயசு ஆகலன்னு பாக்குறியா?
நம்ம துண்டு இருந்தா வயிறும் வாயும் என்ன பின்ன வயசுக்கு வந்துட்டியா?
நான் எப்போ வயசுக்கு வந்துட்டேன் ஐயா. ஆமா, ஆம்பளைக்கு வயசுக்கு வந்து தெரியாதா?
அப்படின்னா எப்படி தெரியாத?
எப்போ ஆம்பளை பக்கத்து வீட்டு காம்பவுண்ட் சவுரி எகுறானோ அப்போ வயசுக்கு வந்துட்டான்னு அர்த்தம்.
ஆ ஆ ஆ
பக்கத்து வீட்டு செவரு ஏறி குதிக்கணும்.
ஆமா,
உங்க வீட்டுக்கு பக்கத்துல யாரு விடுக்குது?
எங்க பெரியப்பா வீடு.
பெரியப்பா வீடா?
ஆ, யார் எழுதி வச்சாங்க?
அந்த செவரு ஏறி குதிக்கிற
ஏங்க நான் பொதுவா சொன்னேங்க.
சொல்லி அறிவு இருக்கா உனக்கு? ஆ சரி சொல்லு.
ஐயோ அப்பப்ப எழுதி எழுதி உட்காரு. உன் பேரு ஆதி மூலமா?
ஆமா ஆமா, இவர் ஆதி மூலம், இவர் ஜோதி மூலம்,
ஆ ஆ நான் என்ன மூலம்? நான் என்ன மூலம் சொல்லு.
குடும்பத்துல மூலம்.
அப்படி சொல்லு.
வார்த்தை வார்த்தை முன்னாடியே அடிச்சிடு.
ஏன் வருது லேட்டா?
அம்மா அம்மா கம்முன்னு உட்காருங்களாம்மா. இந்த பாரு, ஒன்றும் பேசி கிடக்குது பாராது.
அம்மா கம்முனு உக்காரம்மா,
ஓ என்னம்மா மன்னர் மன்னர் நாய் மாரி கத்தி கிடக்குறாப்ல.
யார் யாரு நாய்?
போராட்டமா பாத்து கூட நீங்க பாட்டு பேசி நாங்க பாட்டு குமுறு வாங்கி கிடக்குறோம்.
யாரா நாய்? ஏய் ஏன் பேசுறாங்க?
ஆ, அவங்க ஊர் அவங்க பேசுறாங்க.
ஏன்டா பேசுறாங்க? அமைதி படுத்த வேண்டியதானே?
என்ன அமைதி படுத்துட்டு?
எதுக்கு வர நீ?
ஆ, அமைதி படுத்துக்கா?
எதுக்குடா வர?
சரி உக்காரு.
சொல்லு.
ரொம்ப கோவம் வருது.
பொண்ணு வீட்டுக்காரர் வந்து பாக்குறாங்க, பார்த்து பார்த்து போய் கேட்கறாங்க.
ஆ சரி.
கடைசியா ஒரு பொண்ணு வீட்டுக்காரர் வந்து பார்த்தாங்க, மாப்பிள்ளை பிடிச்சிக்கிட்டு சொன்னாங்க.
ஆ அப்படியா?
உடனே பட்டுன்னு கல்யாணத்தை முடிச்சிட்டேன்.
ஆ
மனுஷன் மாடு போய் பட்டுன்னு கல்யாணத்தை முடிச்சிட்டேன்.
முடிச்சுட்ட.
இந்த கல்யாணம் முடிஞ்சாக்கா மெரு உண்ண போவாங்க பாரு.
ஏய் மறுவீடுடா, மறுவீடு
மறுடா மறு.
ஆ ஆ மறு வீடு.
மறுவீடு.
எங்க வீட்டுல 3 நாள், மாமியார் வீட்டுல 3 நாள்.
ஆ
சரி
எங்க வீட்டுல 3 நாள் சிறப்பா முடிஞ்சு போச்சுக்க.
ஆ
முடிஞ்சு போச்சு.
எங்க மாமியார் வீட்டுக்கு மறு வீட்டுக்கு 3 நாள் கிளம்பிட்டேன்.
ஆ
போன முதல் நாள் தரல் புடலான விருது வடை பாயசாரம்.
சாப்பாடு வடை பாயசாடு கறி கஞ்சா அப்படின்னா என்ன?
ரெண்டாவது நாள் கறி கஞ்சி. ஆ
கறி விருந்து, கறி விருந்து.
அடடே கறி சாப்பாடு.
கறி விருதுங்க.
ஆ
நல்லா ஐயா நல்லா தரல் கவிச்சாங்க. 2 நாளா வீட்டுல உட்காந்து சாப்பிட்டுக்கிறோமே அப்படின்னு எங்க மாமியார் வந்தாரு.
கவனிக்கிறாங்க. ஆ
மறுப்புல மறுப்புல 2 நாளா வீட்டுல உட்காந்து சாப்பிட்டுக்கிறோமே, கல்யாணம் முடிஞ்சா கோயிலுக்கு போகலான்னு முழவாங்க, அதனால நம்ம 2 பேரும் கோயிலுக்கு போய் வரலான்னாரு.
போனா கூப்பிட்டாரு.
எந்த கோயிலுக்கு போலான்னு கேட்டுங்க.
ஆ டேய்
இந்த திருப்பதி எருமாள் இருக்கிறாரு,
பெருமாள்ரா பெருமாள்.
திருப்பதியில வெங்கடேச பெருமாள்.
வெங்கடேச பெருமாளா?
ஆ
ஆமாண்டா.
மாத்திட்டாங்களா என்ன?
அட எருமாடு, என்ன
பெருமாள் அவரு.
நீ தான் மாத்திர.
திருப்பதி வெங்கடேச பெருமாளை போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு எங்க மாமனார் கூப்பிட்டாருங்க.
சரி,
சரிட்டு உடனே பையத்துக்கு நேரா பஸ் ஸ்டாண்டு போனோம். பஸ் ஏற்றோம்.
அலைமிட்டீங்க.
பஸ் பாதி வழி போயினே இருக்குது. சித்தூர் தாண்டி போய்க்குது.
சரி,
உடனே கண்டிட்டு சீட்டு கட்டுன்னு வராரு.
சீட்டு எம்எல்ஏ சீட்டா?
அட
சொல்லு.
அதான் எனக்கு பிடிக்காத, என் தோல் மேல கை வைக்கிற. டேய், நான் யாரு, எப்பேற்பட்டவன், ஒரு வேலைக்கார, என் தோல் மேல கை வைக்கிற.
ஏங்க நீ இரு, யார் தான் நீ?
டேய்,
யார் நீ?
ஏங்க நீ யார் தாங்க?
யாரு
யாரு
யார் தான் நீ?
உனக்கு தெரியாதா?
சொல்ல?
யாருப்பா நீ?
உனக்கு தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரியாது. நீ யாரு?
தெரியாதா வந்த?
என்னதா
தெரியாது. இந்த அரசவைக்கான வந்த இந்நாட்டு மன்னாதி மன்னன்
நீ தெரியாது. நீ ஏன் வந்த முன்ன? மன்னர் தெரிஞ்ச ஏம்பா கேப்ப? ஐயா சி, சரியான பூனை காசு இல்லையா நீ?
மேல கை வைக்கிறா, நீ சொல்லக்கூடாதா உனக்கு?
ஆ
இன்ட்ரெஸ்டா கதை போய்க்குது, அது கேட்கும் போது தெரியாத பட்டுடுச்சு.
சொல்லு.
விடு மச்சான், அவர் நம்ம பருப்புடா.
ஏய்,
சைலன்ஸ். நேரா சித்தூர் தாண்டி பஸ் போயிடாக்குது.
யாரு?
கண்டக்டர் டிக்கெட் டிக்கெட் காட்டுன்னு வராரு. நான் என்ன நினைச்சுக்கிறேன், மாமனார் தானே திருப்பதி கூப்பிட்டாரு, மொத்த செலவு மாமனார் பாத்துக்க போறாரு அப்படின்னு நான் கம்முன்னு வரேன்.
நீ சும்மா வர,
புது மறுப்புலையாச்சே, மொத்த செலவு புது மறுப்புல பாத்துக்கணும். என் மாமனார் கம்முன்னு வராரு.
அவரு சும்மா வராரு.
கண்டக்டர் டிக்கெட் காட்டுன்னு வராரு. என் மூஞ்சி என் மாமனார் பார்க்க, என் மாமனார் மூஞ்சி நான் பார்க்க, எங்க ரெண்டு பேரும் மூஞ்சி கண்டக்டர் பார்த்துக்கிட்டு நின்னுங்கிறாரு.
காசு இல்லையே.
உடனே கண்டக்டர் கோவம் வந்துச்சு. துட்டு இல்லாத கம்யூனிட்டி ஏன்டா பஸ்ல ஏறுங்க? ஏ அருகட்ட கம்யூனிட்டிய வயிற்றுக்கு சோறு துண்டியா பீ துண்டியாடா?
அதானே அதானே கேட்டிருப்பானே
ஆடா உங்க அம்மா லவுடிக்கா போ.
அதானே.
கேட்டிருப்பானே.
வாத்தா என்ன வாத்தா கேட்டு பண்றா?
ஏய், யார பேசுற?
கண்டக்டர் என்ன கேக்குறாரு?
கண்டேட்டு உன்னை கேட்டா கைபாவனை சரியில்லையே.
ஆமா, இந்த இடத்துல கேட்கறது யாரு?
கைபாவனை எனக்கா வருது?
ஏங்க இந்த இடத்துல கேட்கறது யாரு?
நான் தான்.
அப்ப ஊர் தான் சொல்லுவேன்.
டேய், கைபாவனை எனக்கா வருது?
நான் ஆ ஆ அவங்க வந்து கும்பிட்டுக்கா.
அப்படி போட்டோம், அப்படி போட்டா.
சரி உக்காரு.
ஓ,
உக்காரு. ஏ அருகட்ட கம்யூனிட்டியா அருள் ரவுடிக்கா. ஆடா உங்க அம்மா லவுடிக்கா போல்.
டேய் டேய், அதே நிறுத்துற? அட பாவி,
டேய் உங்க கரிமுச்சியா லைட் போடுறா. லைட் ஏன்டா ஆஃப் பண்ணா? வாத்தா உன் லைட் நான் ஊட்ட ஏத்துமே கட்டுறா. ஏய் போடுறா. அடங்க போடுறானா? மூஞ்ச வச்சு பாரு, நல்லா சேனக்குறங்க சூத்தாட்டம். உக்காரு.
சொல்லு.
கண்டுட்டு என்ன கேட்டாருங்க, துட்டு இல்லாத ஏன்டா ஏன்னு பாதி வயல இறக்கி விட்டாரு.
சரி, இறக்கி விட்டாரா?
ராத்திரி 1 மணி நடுத்தெருல அப்படியே நிக்கிறா ஐயா.
நிக்கிறீங்க எப்படி?
அப்பதான் மூளைக்கு வேலை கொடுத்தேன். இந்த நடபாதியா திருப்பதிக்கு போவாங்க பாரு, அது மாதிரி போய் திருப்பதி வெங்கடேஸ்வர பெருமாளை பார்க்கலாமே அப்படின்னு பேசிக்கிட்டு முடியாது கிளம்புனா ஐயா.
நடப்பயணம். சரி,
விடிகாலம் 4 மணிக்கெல்லாம் கோயிலான போயிட்டோம்.
வர்றா பார்த்தாச்சு.
5 மணிக்கெல்லாம் சாமியை பார்த்துட்டோம். நல்ல தரிசனம். கோயிலை விட்டு வெளியே வந்தா திடீர்னு பசி எடுத்துக்கிச்சு.
பஸ் ஏத்துக்குச்சு.
நடந்து போறது பசி எடுத்துக்கிச்சு. நான் என்ன பண்ணுவேன், பாக்கெட்டை கை விட்டா துட்டு இல்லை, வெறும் 5 ரூபாய் தாங்குது.
5 ரூபா.
பெரிய அமௌண்ட் ஆச்சே.
அதுக்கு எதுக்குடா என்னடா வரும்?
5 ரூபாய் வச்சு ஒரு இட்லி வாங்கினா கூட ஆளுக்கு அரை இட்லி சாப்பிட்டா பசி அடக்காது.
வராது. ஆமா,
சரி வாய் கசப்புக்கு வெத்தல் பார்க்காது போடுமே அப்படின்னு 5 ரூபாய்க்கு நேராக கடைக்காரனை கொடுத்தேன்.
நல்ல ஐடியா.
5 ரூபாய்க்கு 2 4 வெத்தலை 4 பாக்கு கொடுத்தாரு கடைக்காரு.
அப்படியா?
ஆ அது எத்தாச்சு என் மாமனார் கொடுத்துட்டு அது கூட தொட்டு நக்குவாங்களே,
சரி.
ஏ ஐஸ்கிரீமு அதுதான் நக்குவாங்க.
என்னது அது? டேய், அறிவு இருக்கா உனக்கு? டேய், சுண்ணாம்புடா.
ஓ சுண்ணாம்பு.
வெத்தலை பாக்கு ஐஸ்கிரீம் நக்குவாங்க.
ஏய் தொட்டு நக்கிறது என்ன பின்ன?
சொல்ற மாதிரி எப்படி?
அதான் சுண்ணாம்புங்க.
அதை போய் கடைக்காரன் கேட்டேன், தம்பி தம்பி வெத்தலை பாக்கு தான் துட்டு கொடுத்து வாங்கணும், சுண்ணாம்பு அந்த டப்பால இருக்குது, எவ்வளோ வேணுமோ எடுத்து போட்டாரு.
சொன்னாரு.
நான் ஆத்திர மூச்சுனாச்சே போய் நேரா இவ்வளோ சுண்ணாம்பு வாரியான்ட்டேன்.
4 வத்தலுக்கு
4 வெத்தலை 4 பாக்கு சுண்ணாம்பு வாரியாந்த.
ஓசில வருது இல்ல.
அடப்பாவி.
வந்து பார்க்குறேன் என் மாமனார் வெத்தலை பாக்கு பிரிச்சு வச்சுக்கிறார்.
அது எப்படி
2 வெத்தலை 2 பாக்கு எனக்கு, 2 வெத்தலை 2 பாக்கு என் மாமனாருக்கு.
உனக்கு அவருக்கு?
அவர் தான் வெத்தலை பாக்கு பிரிப்பாரா, சுண்ணாம்பு நான் பிரிக்கிற பாருன்ட்டு இவ்வளோ சுண்ணாம்பு என் மாமனாருக்கு, இவ்வளோ சுண்ணாம்பு எனக்கு.
2 வத்தலுக்கு உனக்கு
2 பேரும் போட்டு ஆடு தயம் பண்ற மாதிரி மெல்றோம்.
மொள்றீங்க.
சித்திரை மாசம் கத்திரி வெயில், வாய் வீங்கி போச்சு.
வெந்து போச்சு.
ஆமா, மூஞ்சி வீங்கி போச்சு, நாக்கு வெளியே தள்ளி போச்சு.
சரி.
4 கால் பாய்ச்சல நானும் என் மாமனாரும் நிக்கிறோம், அப்படியே நின்னுக்கிறோம்.
அப்படியே நிக்கிறீங்க.
அந்த வழியா ஒரு நேரத்தில் நாய் போகுது ஐயா. அந்த நாய் போச்சு சும்மா தானே போனோம்.
அது எப்படி போகுது?
அது எங்களை வெறுப்பேற்ற மாதிரி அதுவும் நாக தொங்க போட்டு போகுது.
அதுக்கு என்ன வியாதியோ?
நம்மள மாதிரியே இந்த நாய்க்கு ஏதோ வியாதி பழுக்குது, இதுக்கு பின்னால போனா நமக்கு மருந்து கிடைக்குமே அப்படின்ட்டு நாய் பின்னால என் மாமனார், என் மாமனார் பின்னால நாலு 3 பேரை போய்க்கிறேங்க.
3 பேரும் போறீங்க.
போன நாய் சும்மா இருந்ததா நேரா வேலிக்கத்தா தோப்புக்கோ போச்சு ஐயா.
என்ன செய்யுது? அங்கேடா போச்சு?
அந்நேரத்துக்கு தான் ஒருத்தன் உக்காந்து எழுந்து போறான் பழுக்குது.
அடே அடே அடே.
அவனுக்கு என்ன அவசரமா தெரியல. இந்த நாய் போச்ச சும்மா இல்ல, கிட்ட போய் மோந்து பார்த்துட்டு சல சலாச்சு நாய் நாக்கு உள்ள இசுக்குச்சு.
என்ன பண்ணுது? இசுக்குச்சா?
இதை பார்த்துக்கினே தர என் மாமனாரு, அடடே இதுக்கு இதான் மருந்து பழுக்குது அப்படின்ட்டு என் மாமனார் போய் ரெண்டாவது சல சலான்னாரு பாரு. என் மாமனார் நாக்கு உள்ள இசுக்குச்சு.
பாடுறா.
இதை பார்த்துக்கினே இருந்தேன், நாய் நாக்கு உள்ள இசுக்குச்சு, மாமனார் நாக்கு உள்ள இசுக்குச்சு, இதுக்கு இதான் மருந்து பழுக்குது அப்படின்ட்டு மூணாவது நான் போய் என்ன பண்ணேன், சலா சலான்னு சுத்தமா துவச்சி எடுத்துட்டேன்.
இசுக்குச்சே. சுத்தமா சொத்தி எடுத்துட்ட.
என் நாக்கு உள்ள இசுக்குச்சு ஐயா.
சரி.
வாய்க்கு எதுவோ போச்சு, மூஞ்சி வீங்குது சரியா போச்சு, நாக்கு உள்ள போயிடுச்சு.
போச்சு, நல்லா போச்சு.
நானும் என் மாமனாரும் பேசிக்கிட்டு வரோம்.
என்ன வந்த இடத்துல இப்படிலாம் நடந்து போச்சு?
ஏதோ திருப்பதிக்கு வந்தோம், வந்த இடத்துல 2 பேரும் தெரியா தப்பு பண்ணிட்டோம், மண்ணை துணுமா மறைய துணுவாங்க, அதனால உன் மொண்டாட்டி நீயும் சொல்லாத, என் மொண்டாட்டி நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு பேசிக்கிட்டு முடிவு எடுத்துட்டு வந்தாய்யா.
வீட்டுக்கு தெரியக்கூடாது. சரி.
வந்தாக்கா என் மொண்டாட்டி வாட்சி நின்னுங்கிறான்.
நிக்கிறா.
கோயிலுக்கு போனாரே மாமா, எதனா லட்டு வாங்கி வருவாரா அப்படின்ட்டு வாட்சி நிக்கிறான். நான் போனவனே மாமா மாமா கோயிலுக்கு போனே நல்ல தரிசனமா அப்படின்னு கேட்டான். நல்ல தரிசனம் என்ன, திருப்பதிக்கு போய் வந்தியா லட்டு வாங்கியாரியா அப்படின்னு என் மொண்டாட்டி கேட்டான்.
கேட்டிருப்பாங்களே.
அடி யாரு அவன், நானும் துட்டு இல்லாத நடப்பணமா போய் வரேன், லட்டு வாங்கல ஒண்ணு வாங்கல அப்படின்னு நம்பரு. என் மொண்டாட்டி வாயை வச்சுக்கிட்டு சும்மா தானே இருக்கணும், நீ மட்டும் பீ துட்டுற பேர் துட்டு வந்துட்டியான்னா
என்ன சொன்னா? போச்சுடா போச்சுடா
சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு என் மாமனார் போய் பொண்ணான்னு சொல்லிட்டுக்கிறானே அப்படின்ட்டு நான் சும்மா இருக்கக்கூடாதா?
சொல்லிட்டானே. நீ என்ன சொன்ன?
நான் மட்டும் சேர்த்து துண்ணடி, ஒப்புன்னு சேர்த்து தாண்டி துண்ணான்ட்டேன்.
ஏண்டா காலத்தாமதம் என்றால் கேட்ட.
கட்சியில இது துண்ண கதையா புடு எங்களுக்கு.
ஏய், மானமா இல்ல உனக்கு?
ஓ ஏன்னா உண்மையை சொல்றதுக்கு வைக்கண்ணா.
வெக்கமா இல்ல? இதை வந்து வெளியே சொல்லியடா.
ஐயா
மானம் கட்டவன, மானம் கட்டவன, அறிவு தந்தானே உனக்கு.
விடுவாய் விடுவாய்.
சரி விடு.